இவன் ஆடுறான்
அதனால தானே எல்லா பப்புனும் உன்னைய குத்துறேன்.
மறுபடியும் வேஸ்ட் உறிஞ்சிருவேன்.
Your name is Pappamma.
ஆமா, உங்க பேரு?
என் பேரு பாப்பம்மா.
ஒபாமா.
வேணாம், பத்தியா மூணு நாளா இருக்கு அப்துல் கலாம் சமாதியை திறந்து அதுக்கெல்லாம் காப்பு கட்ட போறேன்.
ஏன்? ஆமா ஆமா, சரி சரி.
பாப்பம்மா வேணாம்மா, மூணு நாளாவே உடம்புக்கு முடியல.
ஒபாமா. ஏம்மா எனக்கு ஒரு வாரமா முடியலையா?
பாப்பம்மா.
ஒரு நாள். ஒபாமா.
சிரஞ்சீவி மச்சான் இருந்தா ஒரு குளுக்கோஸ் வாங்கிட்டு வாயா.
ஏன்ட்டு ஒரு டீப் மாத்திரை இருக்கு, வேணுமா?
எனக்கு ஒரு பவுண்டா வாங்கிட்டு வாங்க.
அதுலதான் உள்ள மருந்தே இல்லையே. பாப்பம்மா.
ஒபாமா.
வேணாம்மா.
ஏன்?
பாப்பம்மா.
ஒபாமா.
மாப்பிள்ளை லைட் ஆஃப் பண்ணியா?
ஏன்?
அல்ல இடி இது இல்லாட்ட விடி இன்னும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டுவோம்.
ஏன்?
அதனால உண்மையான பேர் என்னம்மா?
உண்மையான பேர் R Yogalakshmi.
My name is Shanmugaraja. I love you.
அப்படின்னா
வாடி நொங்கு வெட்ட போறோம்.
ஐயா, இவனுக்கு நோய் வந்துச்சே.
பயப்படாத, பயப்படாதம்மா.
என்னய்யா
அது நொண்டி கிடாய் மோத்திரத்தை குடிச்சிட்டு ஓடிடும்.
பணமரம் ஏற தெரியாதியா?
சரவணை ஏறிக்கிடுவேன், கை கால் ஒடிஞ்சாலுமே.
அவன் ஏற்கனவே ஏறிதான் கையை உடச்சு திரியான்.
அதனால உங்களை காதல்
ஒடிஞ்ச கையை வச்சு இந்த வாசி பசிக்கிறேன்.
காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி உன்னைய கடை
பண்ணி பண்ணி இப்படித்தான் சொல்லுவாங்க.
சொல்றதுக்கு இந்த பிள்ளை
இடையில கையை விட்டுட்டு போயிட்டாங்க. ஏங்க காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி சம்பக்குளம் சண்முகராசா பண்ணி கோபால்
மாலா
கோபால்
மாலா
என்ன அடிவட்ட வாய் மாதிரி இருக்கு.
வாய் என்னையா தெற்கு வாசல் வரைக்கும் போகுது. கோபால்.
மாலா
ஐயோ கோபால், காதல் செய்து கல்யாணம் செய்து கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவேன்னு சொல்றீங்களே கோபால், இடையில கையை விட்டு போயிட மாட்டேங்கிறேன்.
மாலா.
ஏய் என்ன பண்ற?
மண்ணை கீழே விட்டு நோன்றான் என்ன?
இல்ல கடைசி அந்த கோடாங்கி இப்படித்தான் தகடு இருப்பாரு கடைசி வரைக்கும்.
கையை விட்டுற மாட்டேங்கிறேன். ஏன்
சோறு சாப்பிட்ற கையை அதை போய் விடுவனா?
எதையா விடுவேன்?
நீ சம்மதிச்சா நொட்டாங்கைய கூட விடுவேன்.
அட பாவி.
கடைசி வரைக்கும் உன்னை வச்சுக்கோ.
ம் ம் நலமா காதல்.
என்னுடைய காதல் எப்படியாப்பட்ட காதல்? புனிதமான காதல். மாலா கேசட்டை அடி வாங்கிட முடியும் விடு.
ஐயோ கோபால்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பானம். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம்.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாள கண்டபடி கட்டி பூடிடா.
நாசக்காரி பண்ணிட்டாங்கடா மேடையா. இந்த நேரத்தில் இந்த பாட்டு எதுக்கியா போடுற? ஐயோ அம்மா, காலையில கஞ்சி எடுக்காது எனக்கு.
அண்ணே ஒன்ஸ் மோர் மறுபடியும் அந்த சாங் ப்ளீஸ்.
ஏ வேணாம்மா, அந்த சீனி ஆக்கி விட்டுருவேன்.
இல்ல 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 போடுங்க ப்ளீஸ்.
கட்டி வரி போட போடிடா வழியே கட்டி விட்டு கட்டி போடிடா. கட்டி வரி முத்தம் தானடா வழியே மிச்சமின்றி கட்டி மூடிடா. கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாள கண்டபடி கட்டி பூடிடா.
எந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடிப்பேன்.
கார்பரேஷன்ல நேந்தாடா
அண்ணே மறுபடியும் அந்த பாட்டை போடுனே. அண்ணே அண்ணே ப்ளீஸ் மறுபடியும் ஒரு மறுபடியும் ஒன்ஸ்.
சங்கு சங்கு
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்,
ப்ளீஸ், இந்த வண்டி புழக்கத்துக்கு நல்லா இருக்கு. நாங்க ஒரு தடவை சர்வீஸ் பண்ணிக்கிறோமே.
அங்க ஒருத்தன் ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காம
என்ன மாப்பிள்ள என் குடும்பத்துல கைய வைக்கிறாங்கடா. விடு விடு, பகுத்துண்டு பள்ளியர் ஒம்புதல் நூறு.
பூடி கட்டி பூடிடா கண்ணாளா கண்டபடி கட்டி பூடிடா.
நீ என்ன இருக்கிற அப்படியே நிலை போய்கிட்டு இருக்க?
வாங்கடா பழனி, நடத்திக்கங்கடா.
கோவப்படாதீங்க. இந்தாங்க தேங்காய் நார். பாத்திரம் ரொம்ப கறி பிடிச்சிருச்சு. நல்ல பாத்திரத்தை தேய்ச்சி நடத்தி நீங்க போனவங்க. பாவடைய தூக்குமா.
மியூசிக் தட்டாலே எனக்கு மூடாங்கய்யா.
ஐயா வேணாம் வேணாமியா, ரொம்ப கறி பிடிச்சிடும், தேங்காய் நார் கிடைக்காது.
ஏய் பரவாயில்லையா, ப்ளீஸ் ஒன்ஸ் மோர்.
எல்லாரும் சோதிச்சுட்டு கடைசியால
சிறு நேரத்து பூஜையில் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆ, தினம் ஆராதனை, ஆ, அதில் சுகவேதனை. சிறு நேர.
உனக்கு என்னாண்டா
வா.
வழக்கம் போல நம்ம ரெண்டு செய்யறது தானே.
பரவாயில்லம்மா, நல்லா காதல் பண்ணுவோம், மாப்பிள்ளைக்கு இடம் கொடுப்போம்.
பண்ணுவாங்க. ஏங்க அவங்க மாதிரி காதல் பண்ணணும்.
ஆ சரி.
அவங்க எப்படி போட்டாங்க அந்த மாதிரி ஆயிடுச்சா?
ஆ நான் நடிகர் திலக சிவாலயர் விருது பட்ட சிவாஜி கணேசன்.
காசு காலைல கொடுங்க. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தெரிகின்றது, உன்னை தேடி வந்தது வேணுமா என்றது. பூமாலையில் ஓர் மல்லிகை சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம்.